ஸ்காட்லாந்து, பிரிட்டன் மற்றும் ஜப்பானில் கருப்பு பூனைகள் நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் செழிப்பின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. அதே சமயத்தில் பெரும்பாலான மேற்கத்திய நாடுகளில் கருப்பு பூனைகள் கெட்ட சகுனத்தின் அறிகுறியாகவும் பார்க்கப்படுகிறது. பல்வேறு கலாச்சாரங்களில் பூனைகள் மூட நம்பிக்கைகள் மற்றும் கட்டுக்கதைகளுடன் தொடர்புடையவைகளாக இருக்கின்றன. அமெரிக்கா போன்ற மேலை நாடுகளில் அக்டோபர் 27ஆம் தேதியன்று தேசிய கருப்பு பூனைகள் தினம் கொண்டாடப்படுகிறது. ஏனென்றால் கருப்பு பூனைகளை பற்றிய சில எதிர்மறையான கருத்துக்களை அகற்றும் வண்ணமும் அதை பற்றிய நேர்மறையான எண்ணங்களை விதைக்கும் எண்ணமும் அமெரிக்காவில் கொண்டாடப்படுகிறது. பல கருப்பு பூனைகள் அவற்றின் நட்பு மற்றும் பாசமுள்ள ஆளுமைகளுக்கு பெயர் பெற்றவை. அவை பெரும்பாலும் மனித தோழமையை விரும்புகின்றன. அவற்றின் உரிமையாளர்களுடன் வலுவான பிணைப்பை இந்த கருப்பு பூனைகள் உருவாக்குகின்றன. இருட்டை போர்த்தியது போல இருக்கும் இவற்றின் உடலமைப்பால் குறைந்த வெளிச்சத்தில் விடியற்காலையிலும் இரவிலும் அவற்றால் திறமையாக வேட்டையாட முடியும். கருப்பு பூனைகள் ஒரு தனித்துவமான அழகை கொண்டுள்ளன. அதனால் அவை சிறப்பு தோழர்களை உருவாக்குகின்றன. வீடுகளில் கருப்பு பூனை.